இன்னைக்கு ஒரு கோயிலை பத்தி பார்க்கும்போது முக்கியமா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் கண்டிப்பாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வர கோவில் வந்து ஒரு கோவில் இருக்குங்க. நாம் அந்த கோயிலை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு அந்த கோயிலை பற்றிய சில விஷயங்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். தெரியாத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. முக்கியமா என்ன அப்படின்னா, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பகையே வந்து நண்பர்களிடம்தான். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் பார்ட்டி, கோவக்காரர்கள், முன்கோபம் அதிகம், பல திறமைகள் இருந்தாலும் இந்த கோபத்தினால நிறைய எதிரிகளை சம்பாதிச்சிருவாங்க. நான் ரொம்ப கூட இருக்கிறவங்களே கேட்டால் ஐயோ அப்பா சாமி அந்த ஆள் எப்போ எப்படி பண்ணுவான், எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். இந்த மாதிரியான விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து கண்டிப்பாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வர வேண்டிய ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னா, இந்த கோவில் தாங்க இந்த திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையிலே இருக்கிற அவிநாசி அப்பர் என்ற கோவில். அவிநாசி இது எங்க இருக்கு அப்படின்னா, திருப்பூர் டு கோயம்புத்தூர் இல்லை ஈரோடு டு கோயம்புத்தூர் வருகிற பொழுது கோயம்புத்தூருக்கு முன்னாடி ஒரு 40 கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா அவிநாசி என்ற ஒரு ஊர்ல வந்து அவிநாசி அப்பர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோவில் தான் அந்த கோவில். இந்த கோவில் மிக மிக பழமையான கோவில். இந்த கோவில் வந்து தேவாரம் பாடப்பட்ட ஒரு கோவில், மிக புனிதமான வரலாறுகளை கொண்ட கோவில். இந்த கோவில் ரொம்ப முக்கியம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லட்சணத்தில் பிறந்தவர்களுக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாங்க. அவிநாசிக்கு வந்து பண்டைய காலத்து பேர் வந்து திருப்புக்கோழியூர்ன்ற பெயருங்க. இது சுந்தரர் பதிகம் பாடிய ஒரு தலம்ங்க. கோயிலோட மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, அவிநாசி அப்பர் வந்து காசியில் பாதி அவிநாசின்னு சொல்லுவாங்க. அதாவது காசிக்கு போனா என்ன பலன் கிட்டுமோ அதில் பாதி வந்து அவிநாசிக்கு வந்தா கிட்டுடுங்க. ஸோ இதுல வந்து ரொம்ப முக்கியம் என்னன்னா, அங்க அவிநாசி அப்பர் வந்து சுயம்பு லிங்கமாக காட்சியளிக்கிறார். எப்பயுமே கோவில்ல இறைவனுக்கு இடது பக்கம்தான் தாயாரோட சன்னதி இருக்கும். ஆனா இங்க வந்து தாயாருடைய சன்னதி இறைவனுக்கு வலது பக்கத்தில் இருக்கிற அது ஒரு மிக மிக விசேஷம். ஏன்னா அதுல என்ன காரணம் அப்படின்னா, அந்த அம்மாவோட பேர் வந்து கருணாம்பிகா என்று அழைக்கப்படுகிறாங்க. பெருங்கருணை நாயகின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன, ஏன் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு மிக முக்கியம் அப்படின்னா, இந்த கோவிலுக்குள்ள வந்து இறைவனை என்ன சொல்றது, நிறைய அவிநாசியில வந்து நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமான விஷயம் வந்து நீங்க இறைவனை வழிபட்டுட்டு பெருங்கருணை நாயகி என்று சொல்லப்படுகிற கருணாம்பிகாவை நீங்க வழிபட்டுட்டு கோவிலை சுற்றி வலம் வந்தீங்கன்னா அந்த பிரகாரத்தின் கோவிலின் கோபுரத்தின் தென்மேற்கு பகுதியில இங்கே பாருங்க, இந்த விருச்சிக லக்னத்தின் தேள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது அவங்க தென்மேற்கு பகுதியில். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு முறை அவிநாசி வந்து அவிநாசியப்பரை வழிபட்டு பெருங்கருணை நாயகி கருணாம்பிகாவை வழிபட்டு அந்த கருணாம்பிகா கோவிலை சுற்றி வருகிற போது அந்த கோவிலின் கோபுரத்தின் அந்த கோவிலோட அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தினோட தேள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒரு தடவை நீங்கள் தொட்டு வணங்குகிற பொழுது, இல்லை அங்கு விளக்கு ஏற்றுகிற பொழுது உங்கள் வாழ்வில் உங்களுக்கு இருக்கிற ஹெல்த் பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். இது நீங்கள் முயற்சி செய்து பாருங்க, வந்து ஒரு தடவை பாருங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, கோயம்புத்தூர்ல இருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில் அங்கே ட்ரெயின் போக்குவரத்து கிடையாது. ட்ரெயினில் வரணும்னா நீங்கள் திருப்பூரில் தான் இறங்கணும், இல்லை கோயம்புத்தூரில் இறங்கி போகணும். பஸ்ஸில் வந்தீங்கன்னா நிறைய பஸ்ஸுகள் வந்து அவிநாசி வழியாக வருகிறது. ஸோ அவிநாசியில் போய் இறைவனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் ஒரு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் இன்னொரு விஷயம் என்னன்னா அங்கே இருக்கிற கால பைரவர். கால பைரவர் வந்து காசிக்கில் இருக்கிற பைரவருக்கு முந்தியவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த பைரவருக்கு வடமாலை சாற்றுகிற வழக்கம் இருக்கு. எங்கேயாவது நம்ம ஆஞ்சநேயருக்கு தான் வடமாலை சாற்று அதை பார்த்துருக்குறோம். இங்க கால பைரவருக்கு வடமாலை சாற்றும் வழக்கம் இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, இங்க இருக்கிற அந்த கோவிலை சுற்றி வருகிற பொழுது சனீஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. அவர் வந்து அனுகிரக சனீஸ்வரனாக அங்க இருக்கிறாரு. ஸோ விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள், ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த சனியின் ஜாதகத்தில் சனி சேர்ந்து இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்க வந்து அவரை வழிபடுகிற பொழுது மிக மிக அவர்களுக்கு நன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கும் இங்க மிகப்பெரிய அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்றங்கள் உயர்வுகள் ஏற்படும். காரணம் என்னன்னா, அது பக்கத்திலேயே சிவ சூரியன் சன்னதி இருக்கு. அங்க வந்து நர்த்தன விநாயகரும் ஒண்ணு இருக்காரு. நர்த்தன விநாயகருக்கு முன்னாடி மூஞ்சூர் இருக்கும். நர்த்தன விநாயகருக்கு நமக்கு பார்த்துருக்கோம், எல்லா விநாயகருக்கு முன்னாடி மூஞ்சூர் இருக்கும். ஆனா இந்த விநாயகருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிம்மம் இருக்குங்க. ஸோ அதனால இந்த சிம்ம ராசிக்காரர்கள், ஏன்னா சிம்மராசி சிம்ம லக்னத்தோட அதிபதி வந்து சூரியன். சூரியன் தனிச்சன்னதியாக சிவசூரியனாக இருக்கிறதுனால அவர்களும் அங்க வர்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ உங்களுக்கு நான் என்னை பொறுத்தவரை நான் வந்து மாசத்துல எப்படி இருந்தாலும் 3 தடவையாவது மினிமம் போயிடுவேன். ஏன்னா நான் கோயம்புத்தூருக்கு அருகிலே இருக்கிறதுனால every time when I cross ஈரோடோ இல்லை திருப்பூரோ இல்லை வெளியே அந்த பக்கம் போகிற பொழுது நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக கோவில் திறந்திருந்தா கோவிலுக்கு போயிட்டு தான் போவேன். ஸோ உங்களில் வாய்ப்பு இருப்பவர்கள், முக்கியமாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள், நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே அவிநாசியப்பரை வழிபட்டு பெருங்கருணை நாயகியும் வழிபட்டுட்டு அந்த அம்மாவுக்கு பின்னாடி அந்த கோபுரத்தின் கீழ் இருக்கின்ற தென்மேற்கு பகுதியில் இருக்கின்ற விருச்சிகத்தில் சிம்பல் இருக்கிற விருச்சிகத்தினோட தேளை வழிபடுவது, விளக்கேற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் உங்களால் தீர்த்துக்க முடியும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இது அது மட்டும் இல்லை, இந்த தேள் பயம், பாம்பு பயம் இருப்பவர்கள் கூட அங்கே வந்து அங்கே அந்த தேளை தொட்டு வணங்குகிற பொழுது அந்த பயத்திலிருந்து அவர்களால் முழுமையாக விடுவிக்கப்படுவார்கள். நீங்கள் ஒரு முறை அவிநாசி வந்து அவிநாசியப்பரின் இறை அருளையும் அவர் அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளும் ஏற்றங்களும் உங்கள் வாழ்வில் ஏற்பட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலியமாக எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.